வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா கடன் தீர்க்கும் கந்த பெருமான் வழிபாடு. கடன் பிரச்சனை நம் வீட்டிற்குள் வந்துவிட்டால் நம் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை சந்தோஷங்களும் நம்மை விட்டு வெளியேறிவிடும். முன்பெல்லாம் நம்முடைய வருமானத்திற்கு ஏற்ப தேவையை அடக்கி கொண்டார்கள். இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தேவைக்கு ஏற்ப வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை. இதனால் வாழ்க்கை ஒரு ஓட்டத்தோடு இருக்கிறது. நிம்மதியாக உட்கார்ந்தோமா, பிள்ளைகளிடம் கணவரிடம் பேசினோமா என்ற சந்தோஷத்திற்கு எல்லாம் நேரமே கிடையாது. இப்படியெல்லாம் சம்பாதித்து எதை சாதிக்கப் போகின்றோம்? திரும்பி பார்க்கும்போது சந்தோஷம், இளமை, குடும்பம், வாழ்க்கை எல்லாவற்றையும் இழந்து பத்தாதற்கு பல வியாதிகளை வாங்கி பணத்தை தேடி சென்றது மட்டும்தான் மிஞ்சி இருக்கும். பணம் பணம் என்றும் மட்டும் ஓடாதீங்க. பணத்திற்கு இடையில் குடும்பத்தையும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். சரி, பிரச்சனை வந்துட்டது. இப்போது இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவது எப்படி? கடன் பிரச்சனையிலிருந்து சந்தோஷத்தை இழக்காமல் வாழணும். அதற்காக கடன் கொடுத்தவரை ஏமாற்ற வேண்டும் என்று சொல்லவில்லை. சந்தோஷத்தோடு பணத்தை சம்பாதித்து கடனை அடைக்கலாம். அதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? கண்டிப்பாக இருக்கிறது, நிச்சயம் இருக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடுதான் இதற்கு ஒரே வழி. செவ்வாய்க்கிழமையில அதிகாலையில எந்திரிச்சு சுத்தபத்தமா குளிச்சு விட்டு செவ்வாய்க்கிழமை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். அதுவும் உங்க வீட்டு பூஜை அறையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து விளக்கு ஏற்றி வையுங்கள். ஒரு சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. உங்கள் முன்பாக விரித்து கொள்ளுங்கள். வெறும் 1 ரூபாய் எடுத்துக்கோங்க. அந்த 1 ரூபாயை வலது உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு உங்களுடைய தலையை 27 முறை சுற்ற வேண்டும். இப்படி சுற்றும் போது ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். பிறகு அந்த 1 ரூபாய் நாணயத்தை சிவப்பு துணியில் வைத்து முடிந்து முருகரின் பாதத்தில் வைத்து வழிபடுங்கள். 27 செவ்வாய்க்கிழமை 27 1 ரூபாய் இப்படி சேர்ந்திருக்கும் அல்லவா? அதே சிவப்பு நிற துணியில் ஒவ்வொரு ரூபாயாக தலையை சுற்றி மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை வைத்து வர வேண்டும். 27வது வார செவ்வாய்க்கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்து முடிப்பதற்குள் உங்கள் கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தால் கடன் பிரச்சனை முடிந்து விட்டதா முருகா என்று முருகனின் பாதத்தை போய் சரணாகதி அடையுங்கள். அப்புறம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்புங்கள். பழைய கடனையும் அடைத்திருப்பீர்கள். புதுசாக கடன் வாங்காமல் இருக்கக்கூடிய நல்ல காலமும் உங்களுக்கு பிறந்துவிடும். இந்த எளிமையான வழிபாட்டு நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும். 27 வாரத்தில் நடுவில் ஒரு வாரம் கூட இடைவெளி விடக்கூடாது. பெண்களால் இந்த வழிபாட்டை செய்ய முடியாத சமயத்தில் வீட்டில் இருக்கும் குழந்தைகள் அல்லது கணவர் இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்ய வேண்டும். 27 வாரம் 27 செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 7 மணிக்குள்ள நீங்க இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சிருங்க. அந்த 27 முறை நீங்க தலை சுற்றி வரும்போது ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை 27 முறை சுற்றிவிட்டு அந்த 1 ரூபாய் காயினை சிவப்பு துணியில வச்சு நீங்க முடிச்சு போட்டு முருகனோட பாதத்துல வச்சிடலாம். இந்த பரிகாரத்தை கட்டாயம் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க மேற்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.